பேரம் இருக்குதுன்னு புரிஞ்சுக்கோ. அப்போ என்ன பண்ணலாம்? கூட்டி குறைச்சி பேசிக்கலாம். பேரம் இல்லாத ஒரு பொருள் சொல்லுங்களேன், என்ன இருந்தா கடவுளே பேரம் வைக்கிறதுக்கு லைன் வச்சுக்கிறான். பணம் நிறைய குத்தியானா சீக்கிரம் போயிடுவேன், சீக்கிரம் அப்படி தானே. அப்படியே சர்வ தரிசனம் பிரியா சுத்தினா சுற்றி சுற்றி விட்டுன்னு வைப்பான். 100 ரூபா கொடுக்குருவேன், 500 ரூபா கொடுக்குருவேன், 5000 ரூபா கொடுக்குருவேன். பார்க்க போகிறது கல். இந்த உலகத்தில் பேரம் பேச முடியாத ஒன்று எதிரானா கடவுள் மட்டும்தான். அதுவோ ஒரு பொருள் கிடையாது. அது என்ன கிடையாது? கடவுளை ஒரு பொருளாகிட்டேன்னா பேரம் பேசலாம். தங்கத்தில் செஞ்சால் ஒரு வேலை, இரும்பில் செஞ்சால் ஒரு வேலை, புரியுதாண்ணா சொல்கிறேன்? பித்தளை செஞ்சால் ஒரு வேலை. கடவுள்லாம் செய்ய முடியாது, போய் சொல்லுங்கிறானுங்க. அதனால் வேலை கடவுள் சூன்யமாக இருக்குது. புக்காக இருந்துச்சுன்னா புக்குக்கு ஒரு வேலை இருக்குது. ஏதோ ஒரு மத நூல்னு வச்சுக்குவோம், கடவுள்னா என்ன பண்ணுவாங்க? அது பிரிண்ட் பண்ண பேப்பர் அதுக்கேற்ற மாதிரி என்ன இருக்குது? பேரங்குது. திருக்குறளுக்கு பேரங்குது, எழுதப்பட்ட புக்கை பொறுத்து. ஆனால் பேசப்பட்ட நூல் திருக்குறளுக்கு பேரம் இல்லை. கருத்து சித்தாந்த அதுங்களுக்கெல்லாம். ஆனால் கருத்து சித்தாந்தம் கூட உனக்கு புரிய வைக்கிறதுக்கு பேரங்குது. எல்லாருக்கும் புரிய வைக்க முடியாது. நீ எனக்கு பணம் கொடுத்துட்டு எனக்கு புரிய வைக்கினு எனக்கா ஓகே தான். இல்லை டெய்லியும் ஃபோன் பண்ணி காலைல எனக்கு தியானம் பண்ணுறேன்னா இல்லையான்னு கேளுன்னா அதுக்கேற்ற ஒரு காசு குத்தியா நான் என்ன பண்ணுவேன்? நான் டெய்லியும் 4:40 நம்மளுக்கு உண்ணமாடா தூங்குற சேர்ந்து தியானம் பண்ணுங்க. என்ன சார் திட்டுறீங்களே? ஏய் கொடுத்த காசுக்கு என்ன தான் பண்ணுவாங்க? மெசேஜ் ஒன்றும் போடாமல் இருக்கிறேன்னா பக்குன்னு ஆகிடும். ஆமாம் தானே. வேறு ஒப்பந்தம் என்ன போட்டேன்? 4:43 நீ மெசேஜ் போடணும். 4:44 என்ன பண்ணுவேன் நான்? குடும்பத்தையே கூப்பிடுவேன்டா என்ன பண்ணுவேன்?